எல்லாம் இருக்குது. யாராவது என்னை தாத்தான்னு கூப்பிட்டாக்க உடனே பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, என்ன தாத்தாங்கிறீங்க, அவருக்கு தாடி தாங்க நரைச்சிருக்கு, வயசெல்லாம் கம்மி தான் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கும். சில சமயம் நம்மளே சொல்லுவோம், அது மாதிரிலாம் இருக்குது. நான் அது மாதிரிலாம் சொல்கிறது இல்லை. தாத்தான்னு கூப்பிடு, எது வேணாலும் கூப்பிடு, ஏதோ ஒன்று சொல்லி கூப்பிடணும் அதானே அப்படின்னு விட்டுருவேன். அதில் என்ன பெருசுன்ற, சும்மா இப்படி கையில் அப்படி இது பண்ணாக்கா அஞ்சு பொண்ணுங்களை தூக்கி வச்சுட்டு ஊஞ்சலாட்டம் ஆட வைப்பேன் தெரியுங்களா அப்படின்னு சிவாஜி சார் சொல்லுவார். உடனே ராதா வந்து அப்படியா, ஆ அப்படின்னா இந்த இளவட்டக்கல்லை தூக்குங்க பார்ப்போம், ஆ நீங்கள் இளவட்டக்கல்லை தூக்குங்க பா, அப்போ நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் வந்து வயசாகலை, நீங்கள் வந்து இலசுக்காரர் தான், இளந்தாரி தான் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தாப்புல ஒரு சீன் பார்த்தாக்கா, குடிசை வீட்டிலேருந்து ராதா வந்து எதையோ தண்ணியை அப்படி கொட்டுறதுக்கு, கழனி தண்ணியவோ எதையோ கொட்டுறதுக்கு வருவாங்க. அப்போ பார்த்தா அங்கே தூரத்தில் கண்ணன் கேமரா, தூரத்தில் அங்கே வந்து சிவாஜி சார் அந்த இளவட்டக்கல் இருக்குல்ல.